தேசிய மக்கள் சக்தி மக்களிடம் பேசிய விடயங்கள், அவர்கள் சொன்ன கருத்துக்களை மக்கள் வேத வாக்குகளாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனைய உறுப்பினர்கள் சம்பந்தமாக, கடந்த அரசாங்கங்கள் சம்பந்தமாக அவர்கள் தெரிவித்த கருத்து இல்லை என்றால் இவ்வாறான ஒரு அபாரமான ஒரு வெற்றியை அடைந்திருக்க முடியாதல்லவா?
அண்மையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், NPP கட்சியில் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு வழக்கறிஞர் என்று நினைக்கின்றேன், அவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் மாற்றக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கின்றது, அதற்கான அதிகாரமும் எங்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்.
அதாவது ஜனநாயகத்தில் அதற்கான வாய்ப்பு, அது ஜனநாயக முறை, ஜனநாயக பண்பு.
அது வாய்ப்பு இருக்கின்றது, அது ஜனநாயக முறை, அது பண்புன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு லாயருக்கு வேணா அது பொருந்தும், ஆனால் அரசியல்வாதிக்கு அவர் லாயர், அதனால அவர் அதை சொல்லியிருக்கலாம்.
அவர் லோயர் தானே.
ஆனால் அரசியல்வாதியை பொறுத்தளவில் சில உண்மைகளை நாங்கள் பேச வேண்டும். உண்மையை பேசாவிட்டால் என்னைக்குமே அது ஒரு ஆபத்துல தான் முடியும். இன்று என்ன சொன்னார்கள் இந்த அரசாங்கம் கடந்த காலங்களிலே சொன்னது, நாங்கள் ஒரு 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 அரிசியை ஏனும் இங்கு இறக்குமதி செய்ய மாட்டோம், நாங்கள் வந்தால் பொருட்களின் விலையை குறைப்போம், நாங்கள் வந்தால் டீசலின் விலையை குறைப்போம், நாங்கள் வந்து 3 மாதத்திலே என்னது மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்று. இன்று அதை அவங்களுக்கு அதை செய்யக்கூடிய சாத்தியம் அவங்கள்ட்ட இல்லை. ஆகவே எதிர்கட்சியிலே இருக்கும் பொழுது நாங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், எதை வேண்டுமானாலும் பேசலாம். மக்கள் ரசனைக்காக, மக்கள் ரஞ்சகமாக பேசுவதற்கு எதை வேண்டுமானாலும் பேசலாம். எனக்கு எப்பொழுதுமே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பேச்சை கேட்க மிகவும் ஆசையாக இருக்கும். ஏன்னால் அவர் கடந்த கால அரசாங்கங்களை குறை சொல்லி அந்த அந்த குறைகளை உண்மை மாதிரி பேசி அவர்கள் நியாயப்படுத்தின சில விஷயங்களை நாங்கள் பாராளுமன்றத்திலே கேட்டுக்கொண்டிருக்கலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் இன்று அதே
உண்மை மாதிரி என்றால் பொய்யை உரைத்தார்களா? இல்லை.
நிறைய பொய் சொல்லியிருக்கிறாங்க தானே, நிறைய பொய் சொல்லியிருக்காங்க.
என்ன பொய் சொல்றது?
அதாவது அந்த உண்மையை உண்மையாக சொல்லப்பட்டதை சொல்லப்பட வேண்டுமே தவிர உண்மையை சித்தரித்து சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. மஹிந்தானந்த அலுத்கமகே முன்னாள் அமைச்சர் எடுத்துக்கிறோங்க, உண்மை அதாவது பொய்யை உண்மையாக மிகவும் பேசக்கூடிய நல்ல ஆற்றல் உள்ளவர் எஸ் பி திசாநாயக்க, இவங்கெல்லாம் அந்த மாதிரி அது ஒரு ஆற்றல்.
பேசக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது அவருக்கு, இருக்கிறது எஸ் பி திசாநாயக்கக்கு இருக்கிறது, தயாசிறி ஜெயசேகருக்கு இருக்கிறது, ரோஹித்துக்கு இருக்கிறது.
இந்த மாதிரி ஆற்றல் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அதை விட சிறந்த ஆற்றல் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இருந்தது. அவர் சில விஷயங்களை உண்மையாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதை நடைமுறையிலே சாத்தியமா என்பதை அவர் சிந்திக்கவில்லை.
இல்லை, அவர் பேசிய விடயங்கள் உண்மைதான், ஆனால் நடைமுறை சாத்தியமா இல்லை?
நடைமுறையிலே சாத்தியமா இருக்குமா என்பதை அவர் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது உதாரணமாக எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதற்கு எதிர்மறை கருத்துக்கள் சொல்லலாம், அது ஈஸி. ஆனால் நடைமுறையிலே இது சாத்தியமா இல்லையா என்பதை பார்த்து பேசும் பொழுது நடைமுறையிலே சாத்தியப்படுவதற்கு மிக மிக கஷ்டம். இந்தியாவினுடைய இப்பொழுது அந்த எட்கா
உடன்படிக்கை.
உடன்படிக்கை எவ்வளவு எதிர்த்தார், அவங்க தான் எதிர்த்தாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு அதை சாதகமாக பேசுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றது. அது நாட்டுக்கு நல்லதுன்னு நாங்கள் நினைச்சாலும் கூட அதை எதிர்த்தவர்கள் அவர்கள்தான். நான் உதாரணமாக எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, அதாவது மலைநாட்டிலே ஆசிரியர்கள் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களை கொண்டு வர வேண்டும் என்று நான் சொன்ன பொழுது, அமைச்சராக இருந்து சொன்ன பொழுது முதலிலே எதிர்த்தவர்கள் அவர்கள்தான். இன்னைக்கு அதை தான் மீண்டும் அவர்கள் செய்வதற்கான வசதி வேண்டும். இன்று திரு சுந்தரலிங்கம் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், இந்தியாவிலிருந்து அப்படின்னா ஆசிரியர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று. அப்பொழுது எதிர்கட்சியிலே இருந்து பேசும் பொழுது எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், விமர்சனம் செய்யலாம், கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் நடைமுறையிலே வந்து அதை சாத்தியப்படுத்துவதற்கான விஷயங்களை பார்க்கும் பொழுது மிகவும் மிகவும் கஷ்டமாக இருக்கும்.